பயங்கரவாதிகளுக்கு ஆதரவான தீர்ப்பு, நாட்டையே சீரழிக்கும் நீதிபதிகள். பகீர் தீர்ப்பின் ஆதாரத்தை வெளியிட்டு உச்ச நீதிமன்றத்தை அலறவிட்ட amithsha. ஆட்டம் கண்டு போன இண்டி கூட்டணி. அதிர்ச்சி அறிக்கை வெளியிட்ட பதினெட்டு நீதிபதிகள் குழு. வணக்கம் நண்பர்களே. நீதிமன்றங்களில் நீதி தேவதையின் கண்களை கட்டி வைத்திருப்பதனாலோ என்னவோ பெரும்பாலான நீதிபதிகள் நீதி தவறி மனசாட்சிக்கு விரோதமான தீர்ப்புகளை சொல்ல தொடங்கிவிட்டார்கள். பல சமயங்களில் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக கூட தீர்ப்பு சொல்கிறார்கள். இப்படி நீதிபதிகள் சமூக நோக்கம் இல்லாமல் தீர்ப்பு சொல்வது கடுமையான விமர்சனங்களை ஏற்படுத்தி வருகிறது. இந்த நிலையில்தான் மத்திய உள்துறை அமைச்சர் amithsha வெளியிட்ட ஒரு அதிர்ச்சி தீர்ப்பு குறித்த தகவல் உச்சநீதிமன்ற வட்டாரத்தை உச்சக்கட்ட அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறது. அதாவது நீதிபதிகளை பொறுத்தவரை தாங்கள் சொல்லும் தீர்ப்புகள் என்பது வேத வாக்கு, இதை யாரும் விமர்சிக்க கூடாது என்கிற எண்ணத்தில் தான் இருந்து வருகிறார்கள். ஆனால் இன்றைக்கு பெரும்பாலான நீதிபதிகள் நீதியின் கண்ணை மறைத்து குற்றவாளிகளை நிரபராதியாக்கி விடுகிறார்கள். அந்த அளவுக்கு பாரபட்சமான தீர்ப்புகள் தான் பெரும்பாலும் சொல்லப்பட்டு வருகிறது. இதனால் தான் இதுவரை இல்லாத அளவுக்கு தற்போது நீதிபதிகள் விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டு வருகிறார்கள். இப்படியான நிலையில்தான் தற்போது துணை ஜனாதிபதியாக இருந்த ஜெகதீப் தங்கர் தனது பதவியை ராஜினாமா செய்த நிலையில் பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் தமிழகத்தை சார்ந்த சி பி ராதாகிருஷ்ணனை துணை ஜனாதிபதி வேட்பாளராக அறிவித்திருக்கிறார்கள். இவரை பற்றி அனைவருக்கும் தெரியும். ஆர் எஸ் எஸ் இலிருந்து வந்தவர், தமிழக பாஜகவின் மாநில தலைவராக இருந்தவர், இரண்டு முறை கோவையில் போட்டியிட்டு எம்பி ஆனவர். அதோடு நான்கு மாநிலங்களில் ஆளுநராக இருந்த சி பி ராதாகிருஷ்ணன் தற்போது துணை ஜனாதிபதியாக போகிறார். இவரை எதிர்த்து இந்தி கூட்டணி கட்சிகள் sudharsan reddy என்கிற முன்னாள் நீதிபதியை வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறார்கள். முன்னதாக திமுக சார்பில் தங்களது எம்பி திருச்சி சிவாவை இந்தி கூட்டணி சார்பில் துணை ஜனாதிபதி வேட்பாளராக நிறுத்த வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சியிடம் வலியுறுத்தினார் ஸ்டாலின். ஆனால் அதற்கு மம்தா பானர்ஜி தடை போட்டு தங்களது கட்சியை சார்ந்த ஒரு எம்பியை தான் நிறுத்த வேண்டும் என்று சொன்னார். இப்படி இந்தி கூட்டணி கட்சியில் உள்ள பல கட்சிகளும் தங்களை சார்ந்த நபர்களை நிறுத்த வேண்டும் என்று கொடிபிடித்ததை அடுத்துதான் அரசியலுக்கு சம்பந்தமே இல்லாத உச்ச நீதிமன்ற முன்னாள் நீதிபதி sudharsan ரெட்டியை காங்கிரஸ் கட்சி துணை ஜனாதிபதி வேட்பாளராக அறிவித்துவிட்டது. அந்த அளவுக்கு இந்தி கூட்டணியில் ஒற்றுமை என்பது கொடிகட்டி பறக்கிறது. இந்த நிலையில் நேற்று முன்தினம் இந்த சுதர்சன ரெட்டி தமிழ்நாடு வந்து mk.stalin மற்றும் திமுக கூட்டணி கட்சி தலைவரிடத்தில் ஆதரவு கோரினார். அப்போது இவரை போன்ற ஒரு நல்ல தலைவர் இந்த நாட்டிலேயே கிடையாது என்பது போன்று மு க ஸ்டாலினுக்கு அள்ளிவிட்டார். தமிழ்நாட்டைச் சேர்ந்த சி பி ராதாகிருஷ்ணனுக்கு எதிராக ஆந்திராவைச் சேர்ந்த இந்த sudharsan ரெட்டிக்கு தங்கள் ஓட்டு போட போவதை பெருமையாக சொல்லியிருக்கிறார் mk.stalin. இந்த நிலையில்தான் மத்திய உள்துறை அமைச்சர் amithsha கேரளாவில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில் பேசும்போது, இந்தி கூட்டணியின் துணை ஜனாதிபதி வேட்பாளரான முன்னாள் நீதிபதி sudharsan reddy நக்சலைட் பயங்கரவாதிகளுக்கு உதவி செய்தவர் என்று ஒரு பகீர் வெடிகுண்டை தூக்கி போட்டுள்ளார். அதோடு நக்சல் சித்தாந்தத்தால் உந்தப்பட்டு சல்வா ஜூடும் வழக்கில் அவர் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவான தீர்ப்பை கூறினார். அப்படி ஒரு தீர்ப்பை அவர் சொல்லாமல் இருந்திருந்தால் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் நக்சல் பயங்கரவாதத்தை நாங்கள் முடிவுக்கு கொண்டு வந்திருப்போம். ஆனால் இவர்களோ எந்த அடிப்படையில் இப்படி தீர்ப்பு சொல்கிறார்கள் என்று தெரியவில்லை. நக்சலைட்டுகளுக்கு ஆதரவாக தீர்ப்பு சொல்கிறார்கள். இவர்களின் சமூக நோக்கத்தை பார்த்தால் மிகப்பெரிய அச்சம்தான் ஏற்படுகிறது. இவர்களெல்லாம் நீதிமன்றத்தில் அமர்ந்து கொண்டு நீதித்துறையை தவறாக வழிநடத்துகிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் துணை ஜனாதிபதி ஆனால் நாட்டின் நிலை என்னவாகும் என்று தனது எதிர்ப்பினை பதிவு செய்திருந்தார் amithsha. இதையடுத்து காங்கிரஸ் கட்சியை சார்ந்த பலரும் அவர் சொன்ன அந்த தீர்ப்பை தவறான கோணத்தில் amithsha திரித்து பேசுவதாக விமர்சனம் செய்து வருகிறார்கள். அதையடுத்து தற்போது உச்ச நீதிமன்றத்தை சார்ந்த பதினெட்டு பேர் கொண்ட நீதிபதிகள் குழு amithshaவுக்கு எதிராக ஒரு அறிக்கை வெளியிட்டுள்ளார்கள். அந்த அறிக்கையில் மத்திய அமைச்சர் amithshaவின் இந்த கருத்து நீதித்துறையின் சுதந்திரத்துக்கு எதிராக உள்ளது. உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு பாரபட்சமான குதர்க்கமான விளக்கத்தை அவர் அளித்திருக்கிறார். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் நக்சலைட்டுகளை அவர் கொள்கைகளை ஆதரிக்கும் வகையில் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு சொன்னதாக அவர் சொல்வதில் உண்மை இருப்பதாக தெரியவில்லை. குறிப்பாக எந்த ஒரு இடத்திலும் அதுபோன்ற அமைப்புகளுக்கு ஆதரவாக உச்சநீதிமன்றத்தின் நீதிபதிகள் தீர்ப்பு சொல்ல மாட்டோம். அதனால் மத்திய அமைச்சர் amithsha நேரடியாக இப்படி உச்சநீதிமன்றத்தை அட்டாக் செய்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று அந்த பதினெட்டு பேர் கொண்ட உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த பதினெட்டு பேரில் சந்துரு, சூரியன் ஜோசப், ஈஸ்வரன் அபய் யோகா ஆகியோர் முன்னாள் நீதிபதிகள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இப்படி உச்சநீதிமன்ற நீதிபதிகள் குழு amithshaவின் கருத்தை தவறான கருத்து என்று சொன்னதை அடுத்து கடந்த காலங்களில் நக்சலைட்டுகள் குறித்து உச்சநீதிமன்றத்தில் நடந்த வழக்குகளின் பின்னணி மற்றும் தீர்ப்பு குறித்த தகவல்களை பலரும் சோசியல் மீடியாவில் வெளியிட தொடங்கிவிட்டார்கள். அதில் sudharsan reddy நீதிபதியாக இருந்தபோது நக்சலைட்டுகளின் சித்தாந்தத்தால் ஈர்க்கப்பட்டது போன்று அவர்களுக்கு ஆதரவாக இவர் ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கிறார். அப்படி ஒரு தீர்ப்பு சொல்லப்படவே இல்லை என்று பதினெட்டு பேர் கொண்ட நீதிபதி குழு சொன்னாலும் sudharsan reddy சொல்லி இருப்பது உண்மைதான் என்றும் அது குறித்த பழைய தீர்ப்பு ஆதாரங்களை டெல்லி பாஜக வெளியிட்டுள்ளது. அதில் மாவோயிஸ்டுகளுக்கு எதிராக பழங்குடியின இளைஞர்கள் சல்வா ஜூடும் என்கிற பெயரில் ஆயுதமேந்தி போராடியுள்ளார்கள். இதற்கு பொதுமக்கள் மத்தியில் பெரிய அளவில் ஆதரவு இருந்திருக்கிறது. ஆனால் இந்த பழங்குடியின இளைஞர் அமைப்புக்கு எதிராக நீதிமன்றத்தில் அப்போது வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நடைபெற்றுள்ளது. அப்போதைய உச்ச நீதிமன்ற நீதிபதியாக இருந்த sudharsan reddy இந்த வழக்கை விசாரித்த போது சல்வா ஜூடும் அமைப்பு சட்டவிரோதமானது என்று தீர்ப்பளித்திருக்கிறார். அதோடு இந்த அமைப்பு உடனடியாக ஆயுதங்களை ஒப்படைக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார். அப்போது அவருடன் இருந்த அமர்வில் நீதிபதி எஸ் எஸ் நிஜார் என்பவரும் சேர்ந்து இந்த தீர்ப்பை வழங்கியுள்ளார்கள். குறிப்பாக மாவோயிஸ்டுகளுக்கு எதிராக இளைஞர்கள் உருவாக்கிய இந்த அமைப்பு சட்டவிரோதமானது என்று sudharsan reddy தீர்ப்புக்கு அப்போது கடுமையான எதிர்ப்புகள் எழுந்திருக்கிறது. அப்படி அவர் அப்போது அளித்த அந்த தீர்ப்பை மேற்கோள் காட்டிதான் தற்போது amithsha அவரை மாவோயிஸ்ட் சிந்தனை கொண்டவர் என்று விமர்சனம் செய்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
அடுத்த செய்தி. நூத்தி முப்பதாவது சட்ட திருத்த மசோதாவில் தன்னையும் சேர்த்து கொண்ட modi, amithsha வெளியிட்ட அதிரடி தகவல். பிரதமர், முதலமைச்சர்கள், அமைச்சர்கள் என யார் முப்பது நாட்கள் சிறையில் இருந்தாலும் அவர்கள் பதவி விலக வேண்டும் என்கிற சட்ட மசோதாவை மக்களவையில் amithsha தாக்கல் செய்தார். இதனை எதிர்க்கட்சிகள் எதிர்த்த போதும் இந்த மசோதா மக்களவையில் நிச்சயமாக நிறைவேறும் என்று அவர் கூறியுள்ளார். இதுகுறித்து amithsha மேலும் கூறுகையில், பிரதமர் மோடி நூத்தி முப்பதாவது சட்ட திருத்த மசோதாவில் தன்னையும் இணைத்துக் கொண்டார். இதேபோல்தான் இந்திரா காந்தியும் முப்பத்தி ஒன்பதாவது சட்டப்பிரிவில் திருத்தம் கொண்டு வந்தார். ஆனால் அந்த சட்ட திருத்தமானது பிரதமர், குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் ஆகியோரை நீதித்துறை விசாரணையிலிருந்து பாதுகாக்கும் மசோதாவாக இருந்தது. ஆனால் பிரதமர் மோடி மட்டும்தான் தன் மீது விசாரணை நடத்தப்பட்டாலும் பதவியை ராஜினாமா செய்ய தயார் என்று அறிவித்திருக்கிறார் என்று கூறியுள்ள amithsha, கடந்த காலங்களில் அரவிந்த் கெஜ்ரிவால் மற்றும் தமிழக அமைச்சர் செந்தில் பாலாஜி உள்ளிட்ட பலர் சிறை கம்பிகளை எண்ணிய போதும் முதலமைச்சராகவும் அமைச்சராகவும் நீடித்து வந்தார்கள். இதுபோன்ற அவல நிலையை மாற்ற வேண்டும், குற்றவாளிகள் அரசு பதவிகளை வகிக்கக்கூடாது என்கிற நல்ல எண்ணத்தின் அடிப்படையிலேயே இந்த சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டுள்ளது. இப்படி ஒரு சட்டம் இருந்தால்தான் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் குற்றச் செயலில் ஈடுபட பயப்படுவார்கள். இல்லை என்றால் நம்ம யாரும் எதுவும் செய்ய முடியாது என்று இஷ்டத்துக்கு ஆட்டம் போடுவார்கள். அதனால் இந்த நூத்தி முப்பதாவது சட்டப்பிரிவு என்பது இந்திய அளவில் ஆட்சி அதிகாரத்தில் உள்ள அனைவரையுமே குற்றச் செயல்களில் ஈடுபட விடாமல் தடுத்து நிறுத்தும். அதையும் மீறி குற்றம் செய்தால் அவர்களை ஆட்சி அதிகாரத்தை விட்டே அடித்து துரத்தும். அதனால் இப்படி ஒரு சட்டம் நாட்டுக்கு தேவையான ஒன்றுதான் என்கிறார் மத்திய அமைச்சர் amithsha.
விஜயை சிரஞ்சீவியுடன் ஒப்பிட்டு பேசும் அதிமுகவினர். நடிகர் விஜய் மதுரை மாநாட்டில் பேசிய பேச்சு அதிமுக திமுக கட்சிகளை பெரிய அளவில் கொந்தளிக்க வைத்திருக்கிறது. குறிப்பாக மு க ஸ்டாலினை அங்கிள் அங்கிள் என்று சொல்லி கடுமையாக கலைத்தார் விஜய். அதோடு அதிமுக குறித்து பேசும்போது அந்த கட்சியில் இருக்கும் தலைவரை பார்த்தீர்களா என்பது மாதிரி கிண்டலாக பேசினார் விஜய். அதோடு அவரை யாரென்றே தெரியாதது போலவும் பேசினார். இதையடுத்து அதிமுகவை சேர்ந்த s.p.velumani விஜய்க்கு எதிராக ஒரு செய்தி வெளியிட்டுள்ளார். அதில் தற்போது அதிமுகவின் தலைவராக இருப்பவர் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் அவரையே யாரென்று தனக்கு தெரியாது என்கிறார் விஜய். இப்படிப்பட்டவர் அரசியலுக்கு வந்து என்ன பண்ண முடியும்? அதோடு நான் சிங்கம், எப்போதாவது தான் வெளியே வருவேன் என்று பேசுகிறார். இப்படிப்பட்ட இவர் எங்கள் தலைவர் பற்றி பேசுவதற்கு என்ன தகுதி உள்ளது? மேலும் நடிகர் சிரஞ்சீவி பிரஜா ராஜ்யம் கட்சியை தொடங்கினார். இப்போது அந்த கட்சியே இல்லாமல் போய்விட்டது. அதேபோல் விஜயும் அரசியலில் இருப்பாரா மாட்டாரா என்பது சட்டமன்ற தேர்தலில் தெரிந்துவிடும். இவரை போன்று எத்தனையோ நடிகர்கள் அரசியலுக்கு வந்து காணாமல் போய்விட்டார்கள் என்று கூறியுள்ளார் s.p.velumani. ஆனால் இதையடுத்து விஜய் கட்சியை சேர்ந்தவர்களும் நடிகர் சிரஞ்சீவி தான் கட்சியை கலைத்தார். ஆனால் அவர் தம்பி பவன் கல்யாண் தற்போது ஆந்திராவில் துணை முதலமைச்சராக இருக்கிறார். அதோடு எம்ஜிஆர், ஜெயலலிதா, விஜயகாந்த் போன்ற நடிகர்கள் கட்சியை கலைக்கவில்லை என்பதை s.p.velumani புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தினர் அதற்கு ஒரு பதிலடி கொடுத்து வருகிறார்கள்.